ஏய் வாய் மூடு. என்ன என்ன பாப்பா, என்னாச்சு? ஏன் அழுவுற? உனக்கு சாப்பாடு போட்டாச்சு, அப்புறம் என்ன? சாப்பிடு போ, சாப்பிடு போ. எதுக்கு கூப்பிட்டுட்டே இருக்க? போ சாப்பிடு போ. சிவம் குட் மார்னிங். சிவம் எப்படி இருக்க? நல்லா இருக்கியாப்பா? காலை வணக்கம். அது கடையாண்டு போனால் ஒரே சத்தமாக இருக்குல்ல, ரொம்ப தலை வலிக்குதுல்ல, அதனால கொஞ்ச நேரம் வீட்லையாவது போடலாம், நேரலை கிளம்புற வரைக்குமாவது போடலாம் அப்படின்ட்டு போட்டேன். நேற்று செடிக்கும் செடி வாங்கினேன் நான் நேற்று. அதையும் அப்படியே நம்ம செடியும் வந்து நேரலை காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி இருக்க சிவம்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? மருமக எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா? கேட்டேன்னு சொல்லுங்க மருமகளை. சூரியபிரகாஷ் ஹாய். சூரியபிரகாஷ் எப்படிப்பா இருக்க? செடி வாங்கினேன் நேற்று, நான் ஒரு செடி வாங்கிட்டு வந்தேன், எப்படி இருக்கு? அதுதான் சரி, நம்ம அங்கே கடையாண்ட போனால் ஒரே சத்தம், மண்டையை பொளக்குது. அதனால இங்கேயே கொஞ்ச நேரம் நேரலை போட்டுட்டு கடையாண்ட போய் போட வேணாம் அப்படின்ட்டு பார்க்குறேன். வீட்டுக்கு வந்துட்டு கூட திருப்பி கூட நேரலை போட்டுக்கலாம், கடையாண்ட போகும்போது கடை வேலையை பார்க்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணியிருக்கேன். இப்போ தான் பண்ணியிருக்கேன் முடிவு. எப்படின்னு என்ன பட்டோ இங்கே வா. சூரிய பிரகாஷ் சாப்பிட்டியாப்பா? Good morning.
நேற்று செடி கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். சரியான மழை செடி வாங்குறதுல. கொஞ்சம் உங்களுக்கு தான் தெரியுமே, கொஞ்சம் சின்ன குட்டி கார்டன் ஒன்று நம்ம வீட்டுக்கிட்ட ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நல்லா இருக்கே சூரிய பிரகாஷ், சாப்பிட்டீங்களா? குட் மார்னிங் ஆண்டின்றாங்க. Good morning. நான் நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? அது யார் இது முறைச்சிட்டே வர்றது? ஏன்பா உங்களை யார் கூப்பிட்டுது முறைக்கிறீங்க? நான் வந்து குட்டியாக கார்டன் வச்சுருக்கேன். குட்டியூண்டு கார்டன் ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் எங்கள் வீட்டில் சின்ன சின்னதாக கார்டன் வைக்கிறது. அது நேத்திக்கு வாங்கிட்டு வந்தேன் பாருங்க. இந்த செடி வந்து ரொம்பவே அழகாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். நேத்திக்கு தான் நம்ம வாங்கிட்டு வந்தோம். இதுக்கு வந்து ஜெல்லி போட சொன்னாங்க. நேற்று செட் பண்ணி வாங்கிட்டு வந்தேன். இந்த செடியே முந்நூற்றம்பது ரூபாமாப்பா. ரெண்டாயிரம் வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்களாம். நான் வந்து முந்நூற்றம்பது ரூபா கொடுத்து வாங்கினேன். இந்த தொட்டியும் இதுவும் செட் பண்ணுறதுக்கே ஐநூறுரூபா ஆயிடுச்சு மொத்தமாக. எனக்கு சாய்பாபா பிடிக்கும், அதனால சாய்பாபா அதில் வச்சுட்டேன் நான். நம்ம அதில் கொஞ்சம் ஜெல்லி போடணுமா. இது துளசி வச்சுருக்கேன். சாமி நம்ம சாமி கும்பிடுவோம், குலதெய்வம். கொஞ்சோண்டு தான் செடி, இது வரைக்கும் தான் கார்டன். நான் போய் ஜெல்லி எடுத்துகிட்டு வரேன் கொஞ்சோண்டு. ஜெல்லி போட்டாக்க ரொம்ப நல்லதான். நான் நல்லா இருக்கேன். சிவம் சாப்பிட்டியா? சிவம் என்ன சாப்பிட்டீங்க? பாப்பா எப்படி இருக்கா? நல்லா இருக்காங்களா? கேட்டேன்னு சொல்லுங்க சரியா? ஹாய் அப்படின்றாங்க. ஷர்மா வாங்க ஷர்மா, நல்லா இருக்கீங்களா? நேற்று முந்தா நேற்று கூட வந்தீங்கல்ல? Thank you, good morning. அது கடைக்கிட்ட ஒரே சத்தமாக இருக்குல்ல, அதனால இங்கேயே நேரலை கொஞ்ச நேரம் போட்டலாம். அங்கே போனால் ரொம்ப கத்து சத்தம் வேற, பக்கத்தில் ஆட்டோ ஸ்டாண்டு எல்லாமே இருக்குது. அதனால் வரேன், ஜெல்லி எடுத்துகிட்டு வரேன் கொஞ்சோண்டு.
எங்கே போனாலும் வந்து வந்து ரெண்டு மணி நேரம் போயிடும்.